நம்ம செங்கோட்டை பார்டர் பரோட்டா கடைக்கு அப்படியே பின்னாடி 3 சென்ட் இடத்துல 1100 சதுரடியில் வடக்கு பார்க்க ஒரு வீடு கட்டி சேல்ஸ்க்கு வந்துருங்க. புது வீடு. நம்ம செங்கோட்டை எல்லாருக்குமே தெரியும். செங்கோட்டைக்கு முன்னாடியே பார்டர் பரோட்டா கடைக்கு அப்படியே பின்னாடி பென்குயின் ஹாஸ்பிட்டல், இதுக்கெல்லாம் பக்கத்துலேயே நம்ம வீடு சேல்ஸ்க்கு வந்திருக்கு. வடக்கு பார்த்த வீடு, கிழக்கு பக்கம் பாதை, வடக்கு பக்கம் பாதை, ரெண்டு பக்கம் பாதையோட இந்த வீடு கட்டியிருக்காங்க. கார் பார்க்கிங் இல்லை, இது பைக் விட்டுக்கலாம். ஒரு 2-3 பைக் விட்டுக்கலாம். ஏன்னா தெரு சின்ன தெரு, அதனால் கார் வந்து கிடையாது, பைக் விட்டுக்கலாம். வீட்டுக்கு வெளியில் ஒரு பாத்ரூம் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதில் ஒரு மாடிக்கு போகிற ஸ்டார் கேஸ் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. மொத்தம் 1100 சதுரடி வடக்கு பார்க்க இருக்குது. சிம்பிளாக ஒரு சிட் அவுட் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வீட்டோட மெயின் டோர் டீ குட்டில் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அதுக்கு சேஃப்டி கேட்டும் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. செங்கோட்டையில் லோ பட்ஜெட்டில் நிறைய பேர் வீடு கேட்டிருந்தீங்க. செங்கோட்டையில் லோ பட்ஜெட்டில் வீடுகள் வர்றது ரொம்ப கஷ்டம். ஏன்னா லேண்ட் ரேட் ரொம்ப அதிகம். அதனால் இந்த ஏரியாவில் ஒரு சில வீடுகள் தான் சேல்ஸ்க்கு வருது. அதுலேயும் இந்த வீடு ஒரு வீடு. வீட்டோட மெயின் டோர் தேக்கு மரத்திலான கதவு. ஹாலோட சைஸ் 10க்கு 16ங்கிற சைஸில் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. 2 பெட்ரூம், ஒரு கிச்சன் இருக்குது. வீட்டை சுற்றி ஃபுல்லாக காம்பவுண்ட் இருக்குது. தென்கிழக்கு திசையில் வீட்டோட கிச்சன் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. கிச்சனில் பின்னாடி ஒரு புறவாசல் இருக்குது. வீட்டை சுற்றி ஃபுல்லாக காம்பவுண்ட் இருக்குது. பின்னாடியும் ஒரு கிரில் கேட் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஒரு நல்ல ரெசிடென்சியல் ஏரியா. அதாவது அந்த பென்குயின் ஹாஸ்பிட்டல் பார்டர் பரோட்டா கடைக்கும் அப்படியே பின்னாடி வந்துடும். பக்கத்தில் டிஎம்பி பேங்க் இருக்குது. ஒரு நல்ல ரெசிடென்சியல் ஏரியா, சின்ன தெரு, கார் வராது, பைக் விட்டுக்கலாம். ஒரு 2-3 பைக் விட்டுக்கலாம். முன்னாடி கொஞ்சம் செட் பேக் ஏரியாவை அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. வீட்டோட ஃபர்ஸ்ட் பெட்ரூம் 11க்கு 11ங்கிற சைஸில் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. வித் அட்டாச் பாத்ரூமோட வந்துடும். இந்த வீடு வாங்குறதுக்கு உங்களுக்கு லோன் அவைலபிள் இருக்குது. லோன் அரேஞ்ச் பண்ணி இந்த வீட்டை நீங்கள் சொந்தமாக்கிக்கலாம். ஏன்னா செங்கோட்டை பக்கம் நிறைய பேர் வீடு கேட்டிருந்தீங்க. இந்த வீட்டோட ரேட் 45 லட்ச ரூபாய் சொல்கிறாங்க. ரேட்டும் நெகோசியபிள். ப்ராப்பர்ட்டி பிடிச்சிருந்துச்சுன்னா சைட் விசிட் பண்ணுங்கள். ப்ராப்பர்ட்டி ஓனர்கிட்ட பேசி உங்களுக்கு ஒரு நல்ல ரேட்டு வாங்கிக்கிறோம். அடுத்த பெட்ரூமோட சைஸ் 10க்கு 11 வித் அட்டாச் பாத்ரூமோட வந்துடும். 2 பெட்ரூம் இருக்குது. ரெண்டுக்குமே அட்டாச் பாத்ரூம் வந்துடும். வீட்டுக்கு வெளியில் செப்பரேட்டாக ஒரு பாத்ரூம் இருக்குது. மொத்தம் 3 சென்ட் இடம், 1100 சதுரடி. ஸோ மாடியில் நீங்கள் ஃபியூச்சரில் வீடு கட்டி ரெண்டல் கூட நாள் விட்டுக்கலாம்.